வெண்மணி தியாகிகளின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினம் வெண்மணி கிராமத்தில் அனுசரிக்கப்பட்டது. நினைவு ஸ்தூபியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், அரசியல் தலைமை குழு உறுப்பினர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு கூலி உயர்வு கேட்டு போராடிய விவசாயிகளுக்கும் நில சுவாந்தார்களுக்கும் நடந்த மோதலில் நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்துள்ள கீழவெண்மணி கிராமத்தில் ஒரே குடிசையில் வைத்து நாற்பத்தி நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இந்நிலையில் வெண்மணி படுகொலை சம்பவத்தின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வெண்மணி கிராமத்தில் எரிக்கப்பட்ட ராமையாவின் குடிசை இருந்த இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு ஸ்தூபியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன், அரசியல் தலைமை குழு உறுப்பினர் ஜி ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு செங்கொடியை ஏற்றி வைத்து உயிர் நீத்தவர்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் நாக அருட்செல்வன், நாகை பாராளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில துணைத் தலைவர் ராஜவேலு, நாகை மாவட்ட தலைவர் தமிழரசன், திருவாரூர் மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் உள்ளிட்டோரும் தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், அரசியல் கட்சியினர், சமூக அமைப்புகள் அணி அணியாக வருகை தந்து வீரவணக்க கோஷங்களை எழுப்பியபடி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
கோமாளிகள் கூட்டமாக இருக்கிற பாஜக ஆட்சியை
என்று கொடுப்பதற்கு ஒருவருமே இல்லை. ஏன் இல்லை? அதற்கு பிறகுதான் இது விஸ்வரூபம் எடுத்தது. அழிந்தது பண்ணைத்தனமே தவிர.
கூலி உயர்வு கேட்டதற்காக நாற்பத்தி நாலு உயிரை பலி கொடுத்த இந்த கிராமம் வெண்மணி கோபாலகிருஷ்ணன் நாயுடு விவசாய கூலிக்காண்டி கேட்டதற்காண்டி கொலை கொலை செய்த இந்த வெண்மணி நாய கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை தொடர்ந்து நினைவு கூறும் வகையிலும் பலியான நாற்பத்தி நாலு பேர் நினை நினைவாக தொடர்ந்து நடக்கும் இந்த ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு தொழிலாளர் நினை நினைவு நாளை எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுகின்றோம். அது நினைவாக வருங்காலத்தில் தொழிலாளர்கள் சாதி கொடுமையை நீக்குவதற்காக நாம் ஒரு ஒரு சபதம் ஏற்போம் என்று.